அம்மா அப்பா என்ன மன்னிச்சுடுங்க, இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை என்னால வாழ இயலாது. அந்த வீடு ஒரு நரகம், அங்க இருக்கிறவங்க எல்லாம் ஒரு சைக்கோத்தனமா நடந்து கொள்ளினம். அவங்க என்ன மனசால காயப்படுத்தினும் அவன் என்ன உடம்பால காயப்படுத்துறான். என்னால இதுக்கு மேல வாழவே இயலாது. நான் சொன்ன பல விஷயங்களை நீங்க பொய்ன்னு நினைச்சிருக்கிறீங்க. ஆனா நான் பொய் சொல்ல இல்ல, நான் உண்மையை மட்டும்தான் சொன்னேன். நான் இப்பவும் நான் பொய் சொல்றேன் என்று நினைக்காதீங்கப்பா. ஏனெண்டா என்னால முடியல, இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை என்னால வாழ வேணும் என்று சொல்லி நான் நினைக்கல. நான் போறேனப்பா அப்படி என்று சொல்லி என்னை மன்னிச்சிடுங்கப்பா, என்னை மன்னிச்சிடுங்க அம்மான்னு சொல்லி அதிகளவா அந்த குரல் பதிவில வந்த வசனங்கள் இதுதான். இது எங்க நடந்தது என்று சொன்னால் இந்தியாவுல திருப்பூர்ல தான் நடந்திருக்குது. திருப்பூர்ல இப்படி ஒரு பெரிய குரல் பதிவை தன் தாய் தந்தையருக்கு அனுப்பிட்டு தன் திருமண வாழ்க்கையில இருந்து வெறுத்து போய் இருபத்தி ஏழு வயது இருக்கக்கூடிய ரித்தன்யா தன் உயிரை தானே மாய்த்து கொண்டிருக்கிறார். இது ஒரு பெரும் சோகமான சம்பவமாக கடந்த இரண்டு தினங்களால் இரண்டு தினங்களாக ஊடகங்கள்ல அதிகமா பேசப்படுற விஷயமா இருக்கு. இப்ப இது தொடர்பான விஷயங்களை அலசி ஆராய்ஞ்சு பார்க்கக்குள்ள என்ன நடந்ததுண்டா, ரித்தன்யாவினுடைய தந்தை திருப்பூர்ல ஒரு பனியன் கம்பெனி, அதே மாதிரி இவர்கள் ஒரு தொழிற்சாலைகளை வைத்திருக்கக்கூடிய ஒரு பெரிய குடும்பம் என்று சொல்லி சொல்லலாம். இவர்கள் தன் மகள் வந்து நல்ல வாழ்க்கை வேணும் என்று சொல்லி இவர்களை மாதிரியே ஒரு பெரிய குடும்பத்துல வந்து தன் மகளை திருமணம் செய்து கொடுத்திருக்கணும். கடந்த ஏப்ரல் மாதம் பதினோராம் தேதி மிகவும் ஆடம்பரமா இவங்களுக்கு திருமணம் நடக்க நடந்து வச்சிருக்கப்படுது. அதாவது ஒரு இரண்டு கோடி ரூபாய் செலவுல திருமணமானது மிக மிக பிரம்மாண்டமா செய்து கொடுக்கப்படுது. இந்த திருமணத்துக்காக சீதனம் என்று சொல்லி பேசிக்கல ஐநூறு சவரன் நகை போடுவோம், அதே மாதிரி மா மாப்பிள்ளைக்கு வந்து கார் வாங்கி கொடுப்போம் என்றெல்லாம் வந்து சொல்லி இருக்கிறோம். அதே மாதிரியாக இந்த அஞ்சூறு சவரன் நகையில முன்னூறு சவரன் நகை போட்டிருக்கிறோம். அது மாத்திரம் இல்லாமல் அவர்களுடைய மருமகனுக்கு வந்து எழுபது லட்சம் ரூபாவுக்கு காரும் வாங்கி கொடுத்திருக்கிறோம். இப்படி இருக்கேக்குள்ள இந்த மருமகன் வந்து பெரிய தொழிலதிபர் ஆண்டு கேட்டா தொழிலதிபர் எல்லாம் இல்ல. ஆனா இவர்கள் அந்த வாடகைக்கு விடுறது மூலம் மாசம் இருபது லட்சம் ரூபாய் சம்பாதிக்கணும். அப்ப தன் மகள் வந்து எதிர்காலத்துல கஷ்டப்படாம ஒரு நல்ல வாழ்க்கை வாழுவாள் அப்படி என்று சொல்லி ஒரு நம்பிக்கையில இந்த தாய் தந்தையர் தங்களோட மகளை வந்து கவின் என்கின்ற நபருக்கு திருமணம் செய்து கொடுக்கணும். அந்த கவின் வீட்டுல அம்மா அப்பா கவின் இந்த மூன்று பேரும் தான் இருக்கிறோம். தொடர்ச்சியா இந்த மூன்று பேரும் வந்து அந்த பெண்ணை அவ்வளவு தூரம் கொடுமைப்படுத்தி இருக்கணும். எப்படி என்று சொன்னா ஐநூறு சவரன் நகை தான் போட போடுறேன்னு சொல்லி போட்டு முந்நூறு சவரன் நகை தான் போட்டவன், மிச்சம் இருநூறு சவரன் நகை போட இல்லை என்று சொல்லி மிகவும் கேவலமான துன்பகரமான வார்த்தையெல்லாம் சொல்லி அந்த சாப்பிடுற மேசை, டைனிங் டேபிள் என்று சொல்லுவோம், அந்த சாப்பிடுற மேசையில இவர்கள் எல்லாரும் மூன்று பேரும் இருந்து கொண்டு அந்த ரித்தன்யாவை எழுப்பி எழும்பி நிக்க விட்டுட்டு அவர்கள் ஒரு மணி நேரத்துக்கு மேல அந்த பிள்ளைய வந்து தகாத வார்த்தைகளால எல்லாம் பேசி இருக்கிறவ. அது மாத்திரம் இல்லாமல் மிக மிக கொடுமையான மன அழுத்தங்களை எல்லாம் கொடுத்திருக்கிறோம். இப்ப இவர்கள் வந்து இந்த மாமனார் மாமியார் ஒரு புறம் மன அழுத்தம் கொடுக்க, இந்த கணவன் வந்து உடல் ரீதியாகவும் பல முறை அந்த பெண்ணை வந்து கொடுமைப்படுத்தி இருக்கின்றார். அப்ப இந்த விஷயங்கள் எல்லாம் தாங்க முடியாமல் ஏற்கனவே பல தடவைகள் பிரச்சனைகள் வந்து இந்த ரிதன்யா தன்னுடைய பெற்றோர்கிட்ட சொல்லிக்குள்ளையும் பெற்றோர்கள் வந்து இப்ப என்னன்னு சொல்றது, ஒரு திருமணமாகி கொஞ்ச நாளண்டேக்குள்ள எல்லாரும் பொதுவா சொல்ற விஷயம் தானே, இப்ப கல்யாணம் கட்டி கொஞ்ச நாள் தானே நீ தான் சமாளிச்சு போக வேணும் என்று சொல்ற மாதிரி தான் இவர்களும் சொல்லி இருக்கிறோம். திருமணமாகி கொஞ்ச நாள் தான் சமாளிச்சு போக வேணும் என்று சேர்த்து சேர்த்தெல்லாம் விட்டிருக்கிறோம். இப்ப ரிதன்யா அந்த குரல் பதிவுல வந்து தெளிவா சொல்றா, இவர்கள் வந்து என்னட்டி ஒரு மாதிரி நடந்து கொள்ளினம், உங்கள்கிட்ட ஒரு மாதிரி கதைக்கணும் அம்மா அப்பா, அது மாதிரி இது சொந்தக்காரங்க கிட்ட வந்து அவைகிட்ட ஒரு மாதிரி கதைக்கணும், அப்ப இவர்கள் வந்து ஒரு ஒரு நாடகம் போட்டு கொண்டு இருக்கணும் அப்படி என்று சொல்லி பல விஷயங்களை அந்த குரல் பதிவுல சொல்லி இருக்கிறார்.
என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா, நான் போறேன். அவன் கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்கு டெய்லியும் டெய்லியும். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல. என் உலகமே நீங்களும் அம்மாவும் தான். நீங்கெல்லாம் என்னை பத்தி கண்ட கனவும் வச்ச ஆசையும் எதுவுமே நிறைவேறல. ஆனா என்னோட கடைசி மூச்சோட நம்பிக்கை நீங்க மட்டும்தான். ஆனா உங்களை ரொம்ப நான் நோகடிச்சிட்டேன். ரொம்ப என்னால நீங்க காயப்பட்டீங்கன்னு புரிஞ்சிருச்சு. உங்களால வாய்விட்டு சொல்லவும் முடியல. அதே சமயம் என்ன இப்படி பார்க்கவும் முடியல. என்னால நீங்க படுற வேதனை எனக்கு புரியுது. என்னை மன்னிச்சிருங்கப்பா, என்னை மன்னிச்சிருங்கம்மா. அவ்வளவுதான், முடிஞ்சு போச்சு எல்லாமே. நான் போறேன். அவங்க அவங்க அப்பா அம்மா கவினு இவங்க எல்லாருமே பிளான் போட்டு தான் என்ன கல்யாணம் பண்ணியிருக்காங்க. அவங்க கொடுக்குற மென்டல் டார்ச்சர் என்னால் தாங்க முடியல. உடல் ரீதியாகவும் என்னால் அவங்க கூட உண்மையாலுமே இருக்க முடியல. ரொம்ப டார்ச்சராக இருக்கு டெய்லியும் டெய்லியும். அதை யார்கிட்ட எப்படி சொல்லி புரிய வைக்கிறதுன்னு தெரியல. கேட்குற எல்லாருமே சகிச்சு போ, வாழ்க்கை இப்படிதான் இருக்கும், இன்னும் பார்க்க வேண்டியது நிறைய இருக்குன்னு தான் சொல்றாங்களே தவிர நான் எவ்வளோ பாதிக்கப்பட்டிருக்கேன்னு யாருமே புரிஞ்சுக்க மாட்டேங்கிறாங்க. நீங்க கூட நான் பொய் சொல்றேன்னு நினைங்களா? சத்தியமா நான் எந்த விதத்துலயும் உங்ககிட்ட பொய் சொல்லப்பா. நடந்ததை மட்டும்தான் சொன்னேன். எல்லாருமே நாடகம் ஆடுறாங்க. எனக்கு நான் ஏன் அமைதியா இருக்கேன், ஏன் இப்படி ஆயிட்டேன்னு எனக்கு தெரியல. உங்களால என்னை ஏத்துக்கவும் முடியல, ஏத்துக்க விடவும் முடியல உங்களை. ஆனா நான் லைஃப் லாங் உங்களுக்கு பாரமா இருக்க விரும்பல.
இந்த தடவை என் மேல எந்த தப்பும் இல்லப்பா.
இப்படியான துன்பங்களை எல்லாம் அனுபவிச்சு கொண்டிருக்கக்குள்ள ரிதன்யா ஒரு நாள் இவர் தானே தனியா காரை எடுத்துக்கொண்டு ஒரு பெருமாள் கோயிலுக்கு போறார். அங்க போகைக்குள்ள அந்த கணவன் வந்து தொலைபேசி அழைப்பை எடுத்து சொல்லுறார், உனக்கு நடக்கிற கொடுமைகளை வந்து நீ வெளியே சொன்னீண்டா நானே ஏதாவது எனக்கு செய்து என் உயிரை போக்கிடுவேன், அப்படி இந்த விஷயங்களை எல்லாம் வெளியே சொல்லவே கூடாது என்று சொல்லி சொல்லியிருக்கிறார். இதையெல்லாம் யோசிச்சு ஒரு கட்டத்துல ஸ்ட்ரெஸ் ஆகி என்னால இதுக்கு மேல இந்த வாழ்க்கையை வாழவே இயலாது அப்படி என்று சொல்லித்தான் இவர் வந்து இந்த தென்னை மரத்துக்கெல்லாம் பாவிக்கிற அந்த பூச்சி நாசினியை எடுத்து குளிச்சு தன்னோட உயிரை தானே போக்கி கொண்டுட்டார். இப்ப பெரும் சோக மயத்துல ஆழ்ந்திருக்குது அந்த வீடு. ஏன்னு சொல்லி சொன்னா தங்க மகளை தாங்கள் இழந்துட்டோம் என்று சொல்லி ஏற்கனவே பல தடவைகள் பிரச்சனை என்று வந்த மகளை நாங்கள் இப்படி விட்டுட்டோம் என்று சொல்லி தாய் தந்தையர் கதறினோம். ஏனெண்டா ஒரு திருமண வாழ்க்கை என்று வரையக்குள்ள கணவன் மனைவி கிடையில பிரச்சனை என்றது வரையக்குள்ள அஹ் சேர்த்து வைக்கத்தான் எல்லாரும் யோசிப்பினோம். ஏன்னு சொன்னா ஒரு திருமண வாழ்க்கையை டக்குன்னு பிரிச்சு வைக்க யாரும் யோசிக்க மாட்டேனோம், அப்படி சேர்த்து வைக்கத்தான் யோசிப்பினோம். அதே மாதிரியாகத்தான் இந்த குடும்பத்திலையும் யோசிச்சிருக்கணும். ஆனா இந்த ரிதன்யா வந்து இதுக்கு மேல இந்த வாழ்க்கை என்னால வாழ இயலாது அப்படி என்று சொல்லி இந்த ஒரு முடிவை ஒன்று எடுத்திருக்கிறார். இது இப்ப பார்த்தோம்டா, இந்த திருமண வாழ்க்கை என்றதை வந்து நாங்கள் பார்த்தோம்டா, இந்த வாழ்க்கையை என்னால இதுக்கு மேல இழுத்து பிடிக்க முடியாது என்று சொல்லி நான் இதுக்கு மேல இழுத்து பிடிச்சா இந்த கயிறு வந்து அருந்திரும் என்று சொல்லிக்குள்ள அந்த கயிறை விட்டுறதுதான் நல்ல. ஏன்னாடா ஆகணும் இறுக்கி பிடிச்சு இந்த மூச்சடக்க வைக்கிற மாதிரியான விஷயங்கள்ல இருக்கைக்குள்ள அந்த வாழ்க்கை வந்து சரிப்பட்டு வராது. அப்படி ஒரு விஷயம் தான் நடந்திருக்குது. அதை விட சொந்த கணவனாகவே இருந்தாலும் கூட அந்த பெண்ணினுடைய விருப்பம் இல்லாமல் அவன் அத்துமீறான் என்று சொல்லிக்குள்ள அவன் மிருகத்துக்கு சமானமானவன் தான். அது ஒரு பாலியல் துஷ்பிரயோகம் தான். அப்படி இருக்கைக்குள்ள அந்த கவின் ரிதன்யா மேல பிரயோகிச்சதும் அப்படியான ஒரு செயல்பாடுதான். ஆக தன்னால மனதளவிலையும் உடலாலையும் இனிமேல் முடியாது, வாழவே இயலாது என்ற கட்டத்துலதான் அந்த பெண் இப்படியான ஒரு முடிவு எடுத்திருக்கிறார். இந்த நிலையில மாமனார், மாமியார், கணவன் மூன்று பேரும் போலீசாரால கைது செய்யப்பட்டிருக்கிறோம். ஆஹ் இவர்களுக்கு தக்க தண்டனை கிடைக்கணும் என்று தான் எல்லாரும் பேசிக்கொண்டிருக்கிறோம். அந்த பெண்ணினுடைய குரல் பதிவுகளை கேட்டிருப்பீங்க. அவ்வளவு தூரம் வேதனையா தான் இருக்குது. உங்களுடைய வீட்டிலேயோ இப்படி ஒருவர் சொல்லுறார் என்று சொன்னா அதை அலட்சிய போக்குல விடாம அது தொடர்பா நீங்கள் அஹ் முடிவுகளை எடுத்து அந்த உயிரை காக்க வேண்டிய பொறுப்புன்றது இருக்குது. ஏனண்டா இந்த மனசு வந்து எந்த நேரம் எப்ப எப்படி யோசிக்குமென்று தெரியாதுதானே. அப்படி இருக்கைக்குள்ள அடுத்தவே ஒரு விஷயத்த சொல்லினோம்டா அதை நாங்கள் அட்லீஸ்ட் காது கொடுத்தாவது கேட்க வேண்டும். ஏனண்டா நாங்க சொல்லுறத கேட்கறதுக்கு யாரும் இல்லைன்றதுதான் பெரிய ஒரு குறையான விஷயம். அப்படி யாரும் உங்கள்கிட்ட வந்து ஏதாவது ஒரு விஷயத்த சொல்ல வேணும் என்று சொன்னா காது கொடுத்து கேளுங்கோ. நீங்களா இருந்தாலும் சரி, நாங்களா இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே இந்த மன உளைச்சல் என்றது வரும் தான். அப்படி இருக்கைக்குள்ள இந்த மரணத்துக்கு ப- பார்க்கக்குள்ள நாங்கள் இலங்கையில இருக்கிறோம், இந்தியாவில இருந்த மரணம் நிகழ்ந்திருந்தாலும் கூட இந்த விஷயம் வந்து எல்லா இடத்துலையும் நடைபெறக்கூடிய ஒரு விஷயம் தான். அப்படி இருக்கைக்குள்ள மிகவும் ஒரு வேதனையான விஷயம். தொடர்ந்து கதைப்போம். நன்றி உறவுகளே.